அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது துலாம் ராசிக்காரங்களோட நல்வாழ்வுக்கான சில எளிய பரிகாரங்கள் பார்க்க போறோம். இதுல சொல்லப்பட்ட பரிகாரங்களுக்கு எந்தவித தீட்சையும் உங்களுக்கு தேவை கிடையாது. இப்ப நம்ம பரிகாரம் பார்க்கலாம். இறை நம்பிக்கை கொண்டவரா எப்பொழுதுமே துலாம் ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை மென்மேலும் உயர ஆரம்பிக்கும். கோவில் அல்லது தானங்களுக்கு வெண்ணெய், தயிர், உருளைக்கிழங்கு நீங்க தானமா அழிச்சிட்டு வரலாம். வாழ்க்கை முன்னேற்றம் உங்களுக்கு அளிக்கிறதா இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டுல பசு மூத்திரம், அதாவது கோமியம் தெளித்து வர செல்வம் பெருக ஆரம்பிக்கும். மாமியார் வீட்டில இருந்து வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி பாத்திரம் வாங்கி வைப்பது வளமான வாழ்க்கை தர ஆரம்பிக்கும். நீங்கள் ஆண் என்றால் மாமியார் வீட்டு சீதனம் வரும்போது ஏதேனும் ஒரு பித்தளை பாத்திரம் சேர்த்து பெற்றுக்கொள்வது அதிர்ஷ்டத்தை தரும். வீட்டு பெண்கள் வீட்டின் வெளிப்புறம் நடக்கும்போது செருப்பு அணிந்து நடந்து செல்ல வேண்டும். நீங்கள் ஆண் என்றால் பெண்களை மதிப்பாகவே பேசுங்கள், அது உங்கள் வாழ்வில் நிம்மதியை ஏற்படுத்தும். பெற்றோர் தேர்ந்தெடுத்தவரை திருமணம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. வெள்ளி தட்டில் கொஞ்சம் தேன் விட்டு வீட்டின் தலைவாசலில் எரிக்கவும். தானமாக எதையும் பெறாதீர்கள், அது உங்களை வறுமையில் ஆழ்த்த ஆரம்பிக்கும். இப்ப நம்ம கொடுத்தது எல்லாமே துலாம் ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில பரிகாரங்களாகும். மிக்க நன்றி.